அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இயேசு அதை கேட்டு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்றதான மனுஷனிடத்துல இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார். ஏன் அந்த காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், அந்த யவீருடைய ஒரே ஒரு மகள், அவளுக்கு வியாதி, அவளுக்கு சுகம் கிடைக்க வேண்டும், அதற்கு இயேசுவை கூப்பிடலாம், அவர் வந்து ஜெபித்தால் சுகமாகும் என்றதான நம்பிக்கையோடு இயேசுவை காண புறப்பட்டு போகிறான். இயேசுவை சந்திக்கிறான், அழைத்து வருகிறான். இடையிலே பனிரெண்டு வருஷம் பெரும் பிரச்சனையுள்ள ஒரு பெண்மணி இயேசுவை சந்தித்து அவர் அவரிடத்திலே சுகத்தை பெற்றுக்கொள்கிறார். இதற்குள்ளாக நேரம் காலங்களும் அதிகமாகிவிட்டது. இயேசுவோடு இருக்கிற அந்த மனுஷன் இயேசுவை அழைத்து வருகிற நேரத்தில் எதிராக ஒரு செய்தி வருகிறது. யவீருவே, உன்னுடைய மகள் இறந்துட்டா, போதகரை நீ வருத்தப்பட்டு அவரை கூட்டிட்டு வர வேண்டாம், முடிஞ்சு போச்சு கதை என்று சொல்லுகிறார்கள். இப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, திகைத்து போயிருக்கிற, பயந்து இருக்கிற, நடுக்கத்தோடு இருக்கிற யவீரை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே யவீருவே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, மரணத்தை அந்த குடும்பம் சந்தித்து விட்டது, முடிந்தது என்று ஊரும் உலகமும் முடிவு கட்டிவிட்டது. எந்த விதத்திலும் அவள் பிழைப்பதற்கு, ஏன்னா உயிரோடு இருந்தா வியாதியோடு இருந்தா கூட பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செத்து போயிட்டா இனி எங்க என்றதான நிலை வந்து விட்டது. அடுத்து அடக்கம் பண்ணுவது, அதுக்கடுத்த காரியங்கள் என்னவோ அதை பார்க்கணும் என்றதான ஒரு நிலைக்கு நேராக அந்த குடும்பம் போயிட்டு இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று. அருமையானவர்களே, இதே போல யவீருக்கு வந்தது போல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை குறித்தும் உங்களுடைய சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஒரு முடிவை சொல்லி கொடுக்கும். இனி எங்க உன் வாழ்க்கை, இனி எங்க நீ எல்லாம் வாழ போற, இனி எல்லாம் உன் குடும்பம் மேலே வரப்போதா, இனி எல்லாம் உன் சரீரத்தில் இருக்கிற இந்த நோயெல்லாம் மாறி நீ என்னைக்கு நீ சுகமாகி எல்லாரும் போல நடக்க முடியும், பேச முடியும், சமுதாயத்தில் நீ வந்து உன்னை உன்னுடைய தலையை வெளியில காட்ட முடியும்? முடியாது. உன் குடும்பத்துக்கு நடந்த இந்த அவமானமான காரியம், வெளியில சொல்ல முடியாத இந்த பிரச்சனை, இதையெல்லாம் தாண்டி உன் குடும்பம் எங்கே வெளியில வரப்போகுது, நீ எப்படி சமுதாயத்துக்குள்ள நீ வரப்போற என்று சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு சலு சறுக்கல்கள் சபைக்குள்ள ஊழியத்துக்குள்ள வந்தது நிமித்தமா அந்த ஊழியை நீ எங்கே வளரப்போகுது, இந்த ஊழியம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என்று சொல்லக்கூடிய நிலை. இப்படி சூழ்நிலைகள் நமக்கு ஒரு காதில் சொல்லிக்கொண்டே இருக்கும். எவருடைய காதில் வந்து இந்த துர்ச்செய்தி தான் வந்துச்சு, உன் மக செத்து போயிட்டா முடிஞ்சதுன்னு. அருமையானவர்களே, இந்த மாதிரியான எதிர்மறையான செய்திகள் உன் காதில் சமீபத்துக்கு வந்திருக்கலாம். அடிக்கடி கூட இப்படிப்பட்ட கா வார்த்தைகள் வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யவீருவுக்கு சொன்ன அதே வார்த்தை சொல்றாரு, பயப்படாத. எந்த குறிப்பிட்ட காரியத்தில் முடிவு வந்து விட்டது என்று நீ நினைக்கிறையோ, ஊரும் உலகமும் உன்னை பார்த்து சொல்லுச்சோ, அந்த விஷயத்தை குறித்து நீ பயப்படாத. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உன் ஜெபத்தை கேட்கக்கூடியவனாக இருக்கிறேன். நான் உனக்கு அற்புதத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறேன். பயப்படாத என்று ஆண்டவர் சொல்லுகிற சத்தத்தை இன்றைக்கு கேளுங்கள். அன்றைக்கு உயிரோடு அந்த சிறு பெண்ணை கர்த்தர் எழுப்பி கொடுத்தார். அதே போல எந்த பிரச்சனை செத்து போச்சு, முடிஞ்சு போச்சு என்று ஓன் காதுல வந்து விழுந்ததோ, அந்த பிரச்சனையில மீண்டும் உயிர் மீட்சி அடைய வைக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர் வந்திருக்கிறார் உன் வீட்டிற்கு. ஆண்டவர் உனக்குள்ளே இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே மீண்டும் ஒரு அற்புதம், மீண்டும் ஒரு அதிசயம் நடக்கத்தான் போகிறது. உலர்ந்து போன அந்த எலும்பு மீண்டும் உயிரடையத்தான் போகிறது. செத்து அடக்கம் பண்ணப்பட்ட நாலு நாள் ஆச்சு. லாசருடைய குடும்பத்தில் ஒரு உயிர் மீட்சி வந்தது. அதே போல உங்களுக்கும் வரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே வரும். ஒரே ஒரு நம்பிக்கை, என் ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லிட்டாரு, நான் இனி பயப்பட மாட்டேன், அந்த குறிப்பிட்ட காரியத்தில் நான் வெற்றி பெறுவேன் என்றதான விசுவாச வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத ஒரு அற்புதம், கண்ணுல கா இதுவரை கண்டிராத ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஏளனமா பார்த்தாங்கல்ல, அவங்க முன்னால கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் பார்க்க வைப்பார். அவர் மேல நம்பிக்கை வச்சு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாளும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே மாறும். பரலோக பிதாவே, முடிந்தது என்று சொல்லப்பட்டதான காரியத்தில் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அங்கு சென்று பலத்த அற்புதங்களை செய்து ஒரு பெரிய திருப்பு முனையை எவரு வீட்டில் உண்டாக்குனது போல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருடைய வாழ்விலும் முடிந்தது என்று சொன்ன அந்த விஷயத்துல ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பத்தை எங்கள் வாழ்வில கொடுத்து எங்கள் குடும்பங்களில தனிப்பட்ட வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கிறீர். அதற்காக நன்றியப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் ஒரு மனமகிழ்ச்சி நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எவரு வீட்டில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்தது, உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் சந்தோஷம் வருகிறது. பயப்படாதீர்கள், கர்த்தர் பெரியவர். நன்றி.